புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான தொட்டப்பட்டா மலை சிகரத்திற்கு செல்லும் சாலைகள் நடைபெற்று வரும் இறுதி கட்ட பணிகள் நடைபெறுவதால் செல்லும் பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஒரு நாள் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டு சோதனை சாவடி அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக வனத்துறை அறிவிப்பு நாளை ஞாயிற்றுக்கிழமை முதல் தொட்டப்பட்டா செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்படும் எனவும் வனத்துறையினர் அறிவிப்பு இயற்கை எழில் கொஞ்சம் சர்வதேச சுற்றுலா தலமாக திகழும் நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகவும் தென்னிந்தியாவின் இரண்டாவது உயர்ந்த சிகரமான தொட்டப்பட்டா மலை சிகரத்தில் அமைந்துள்ள தொலைநோக்கி காட்சி முனையை கண்டு ரசிக்க நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவது வழக்கம் இந்த நிலையில் தொட்டப்பட்டா மலை சிகரத்திற்கு செல்லும் சாலையில் அமைக்கப்பட்டிருந்த ஃபாஸ்டேக் நுழைவு கட்டண சோதனை சாவடியின் இருபுறமும் ஏற்பட்டு வந்த போக்குவரத்து பாதிப்பு காரணமாக கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு ட்ராக் மற்றும் சோதனை சாவடியை மாற்று இடத்திற்கு அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்துள்ளன அதேபோல் சோதனை சாவடிக்கு தரையில் கேபிள் ஒயர்கள் அமைக்கும் பணிகளும் சாலையில் இன்டர்லாக் கற்கள் பதிக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன இந்த நிலையில் நுழைவு கட்டணம் மற்றும் சோதனை சாவடி அமைப்பதற்கான இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருவதால் கடந்த இருபதாம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு இருபத்தி இரண்டாம் தேதி வரை தொட்டப்பட்டா மலை சிகரத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டு தற்காலிகமாக மூடப்படுவதாக வனத்துறை தெரிவித்திருந்தது இந்நிலையில் மேலும் நேற்று ஒரு நாள் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டு இருந்த நிலையில் சோதனை சாவடி அமைக்கும் பணிகள் முடிவடையாததால் இன்றும் சுற்றுலா பயணிகள் தொட்டப்பட்டா செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வனத்துறையினர் அறிவித்துள்ளனர்